அல்லாட்டி எப்படி துவா கேட்கறது நிறைய பேர் என்ன கேட்கிறாங்க வீடு தந்துருக்கு காரத்தா யாரு சுகத்தா இப்படின்னு கேட்கிறாங்க ஒரு விஷயத்தை நல்லா புரியணும் செய்து போற கூட்டம் தெரியுமா தொழுது போற கூட்டம் திருமறை குருவான் சொல்லுது

நரக வேதனைன்னு என்னை பாதுகாத்துரு யாளான் கேட்கிறார்களே உலாய்க்காலையும் நசீபும் இம்மா கசபு அவர்கள் சம்பாதித்ததில் அவர்களுக்கு பங்கு இருக்கிறது ஆனா கேப்பான் பாருங்க உலகம் மட்டும் தான் இந்த உலகத்துல எல்லாத்தையும் தந்திரியா யாள நிறைய பேர் அவசரத்துல கேட்டுட்டு போயிடும் யாழை பொண்டாட்டிக்கு சோமியில சோமாக்கு ஆளா ஓ அசீர் தவான் அந்த முடிச்சிட்டு இவன் நிறைய பேர் முடிக்கிறான் பாருங்க அந்த துவான் உரையாடி ரிஜெக்ட் ரிஜெக்ட் மட்டும் இல்ல உலகத்தை மட்டும் நீ கேட்டேன் என்பதுனால

துவா கேட்கிறேன் அல்ல எதுக்கு ஆசியாவை விரும்பு ஆசியா நல்ல வேண்டாம் உலகத்துக்கே முன்மாதிரி என்றா இது கால திம்ராத்து மனைவி ஆசியா என்ன கேட்டா தெரியுமா ரப்பா ரப்பினி ரப்பி பிள்ளை இந்த கைத்தன் பில் ஜென்னா யாரெல்லாம் வீடு ஒன்று தாண்டு கேட்கல அந்த துவால என்னையா உன் இடத்துல வீடு தாயா சொர்க்கத்துல வீடு வேணும் ரப்பி பிள்ளை இந்த கைத்தன் பில் ஜென்னா சுவர்க்கத்துல உனக்கு ஒரு இடம் ஒரு உனக்கு நெருக்கமா இருக்கும் ஒரு இடம் அங்க வீடு தாயா இந்த புறம் சொத்து செல்வம் ஒண்ணு வேணாம் இந்த துவா இவ்வளவு நம்பிக்கையா கேட்டா பாருங்க அதுக்கு தான் அல்லாஹ் மதிப்பு கொடுப்பான் உங்களுக்கு துவா அங்கீகரிக்கப்படணும் பேசுற எனக்கும் கேட்கிற உங்களுக்கும் முதல் பாயிண்ட் என்னன்னா அந்த துவால மறுமை மென்ஷன் ஆக்கப்படணும் அல்லாவிடம் நரகத்தை பத்தி பாதுகாப்பு தேடணும் சொர்க்கத்தை மென்ஷன் ஆக்கணும் அதுக்கு பிறகு இந்த உலக வாழ்க்கையை மென்ஷன் ஆக்குங்க நபிகள் நாயகம் செல்லலா குழிவு செல்லும் அவர்கள் அடிக்கடி உலகத்தை மறுமையை ரெண்டையும் சேர்த்து துவா கேட்பார்கள் என்ற ஹதீசுகள் ஏராளம் வருகிறது அன்பு சோழர்கள் அடுத்தது என்ன சிறுமதியில் ஒரு ரிவாயத்து வருது ஒரு தோழர் வர்றாரு வந்து முடிஞ்ச அல்ல தொழுந்து முடிஞ்சிட்டு உடனே அல்லாட்டு துவா கேட்கிறாரு எப்படி துவா கேட்கிறாரு அல்லாஹ் புகழும் இல்ல ரசூல்லா மீது செலவாத்து சொல்லவும் இல்ல யாரு கேட்கிறாரு நபிகள் நாயகம் செல்லலா சொல்றாங்க அவசரப்படாதே இப்படி துவா கேட்காதே முதல் அல்லாஹ் புகழே

அல்லாவுக்கு அழகான பெயர்கள் இருக்கிறது அதை கொண்டு கூப்பிடுப்பா அல்லா அழகான பேர் இருக்குது அந்த பேரை சொல்லி கூப்பிடு அல்லான்னு கூப்பிடுறமே செலவனுக்கு அதுலயும் அல்லான்னு கூப்பிட சரியா என்ன ஒரு ஆலையே முன்னாடி நாலு பட்டம் பின்னாடி அஞ்சு பட்டம் போடுறோமே அல்லாஹ் சார் கூப்பிடணுமா ஏன்னா என்ன சப்ஜெக்ட் என்றா நிறைய குருவான ஆயத்து வருது நீங்க நின்றுட்டு அல்லாஹ் கூப்பிடலாம் உட்கார்ந்துட்டும் கூப்பிடலாம் படுத்துட்டும் கூப்பிடலாம் ஒரு சில சொல்லு இல்ல இல்ல திப்ளாவ முன்னோக்கணும் சரியா உதுவெழுக்கணும் எடுக்கணும் தான் துவா கேட்கணும் அப்படிலாம் கேட்காதீங்க அப்படி எந்த சட்டமும் இல்ல அல்லாஹ் சொல்றான் உனக்கு விரும்பின நேரம் கேளு விரும்பின விதத்துல கேளு ஆனா எப்படி கேட்கணும் என் உடைய பேர்களை சொல்லு என் பண்பு சொல்லு அஸ்மா வசிபத்தை சொல்லு ரஹ்மான் யா அல்லா நீ அதை வச்சு அருளாலம் நீ ரெஸ்ஸாக்க் யா அல்லா நீ தான் யாள் எனக்கு தர்றவே ஒரு அனா ஒரு அணையாட கூட இல்லாம பிறந்த எனக்கு ஒரு துண்டு புடவை இல்லாம பிறந்த எனக்கு இன்றைக்கு அணிய வச்சிருக்கிற ஆடை எல்லாம் நீ தந்தது யாருல்ல நீ அளவற்ற அருளாலை யாருல உன் கையேந்தி நிக்கிறேன் இப்படி கேட்கணுமா அல்லாவ புகழ்ந்து அவன் பேரையும் பண்பை முன்னாடி வைக்கணுமா இப்படி வச்சாதான் உங்க மனசுக்கு ஒரு ஆறுதல் வரும் நீங்க ஒரு ஆளை போய் கேட்கிற நேரம் உதவி கேட்க போறீங்க யார்ட்டு போய் கேட்பீங்க யார் தருவாரு அவட்ட போய் கேட்பீங்க அவர் தருவாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் நாலு இடத்துல குடுத்திருப்பாரு அது உங்களுக்கு ஞாபகம் வந்தாலும் போய் கேட்பீங்க நீங்க கேட்கறது போல உங்களுக்கு நம்பிக்கை வரணும் நீங்க கேட்கிறவன் யாரும் நீங்க புரியணும் உங்க வாயாலே சொல்லி பாருங்க உங்க மனசுக்கு உங்க மேல நம்பிக்கை வரும் நான் கேட்கறது சரியான இடத்துலதான் யாரும் உன்னை தவிர வேற யார்ட்டையும் நீ தரமாட்டான் யார்ட்டையும் கேட்க முடியாது யாரெல்லாம் உனக்கு தான் யாரெல்லாம் கேட்கணும் இப்படி கேளுங்க சுபான் அடுத்து ரசூல்லா மீது செலவாத்து சொல்லுங்க இது திருமதியுடைய ஹரீஸ் இது ரெண்டையும் முன்னாடி போடுங்க சுபான் அல்ல எந்த இப்படி தான் துவா கேட்டாங்க ஒட்டு எட்டு தடுப்புலே கூட தான் கேட்கல

அதை பார்த்துட்டே அல்ல என்று சொல்லி நீங்க சொன்னது சொல்லி செஞ்சது சொல்லி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கணும் அடுத்து என்ன இந்த துஆல நீதி முக்கியம் நியாய முக்கியம் அதாவது நிறைய பேர் நினைக்கிறாங்க அவட்ட சொல்லி துவா துஆ கேட்க வைப்போம் அல்ல அங்கீகாரம் அளிச்சுடுவாங்க நானே இல்ல இந்த துவா விஷயத்துல எந்த ஆளுட்ட நீங்க சொல்ல தேவையில்லை எந்த அளவுக்கு என்ற சுபஹானல்லாஹ் நபி துஆவால ரிஜெக்ட் பண்றான்

நீ தான் பாக்குன்னு யா என்று நூவு நபி மெசேஜ் வைக்கிறாரு அல்லா என்ன பண்றா அப்படின்னு அழிக்கிறேன் நூவேன்றான் இது மாதிரி யூனுஸ் அலைசனா என்ன செய்யறாருன்டா அல்லாடு சொல்கா அல்ல பாரு ஆல்ல இவனெல்லாம் சொல்லி போட்டியா ஆள்ளலாம் என்ன ஆச்சரியம் நடக்குது யூனுஸ் நபி மெசேஜ வைக்க அல்லா உடனே யூனுஸ் நபிக்கு ரைட் ஓகே சமுதாயத்தை அழிக்க தானே அதை நான் பாக்குறேன் இந்த மாதிரி அல்லா யூனுஸ் நபி அனுப்புறான் போல வேற ஊருக்கு சாதாரணமா ஒரு பேச்சுக்கு உண்மையில ஒரு பேச்சுக்கு தியாரியை வந்து அல்ல அழிக்க போறான்னு வைங்க இங்க ஒரு நபி இருந்தா இருந்தால என்ன பண்ணுவா உடனே கலைகடி இன்னைக்கு போயிருப்பா அல்லது நிட்டம் போய்க்கு போயிரு அடுத்த ஊருக்கு அல்ல அனுப்பிடுவான் நூத்து நபி அல்ல அழிக்க போறான் அல்ல என்ன சொல்றான் மழைக்கு அனுப்பி போட்டு பின்னுக்கு பார்க்க கூடாது இரவு பிக்கிட்டேன் மின்னல் லைலி இரவுல ஒரு பகுதியில உடனே இரவாயிட்டு உடனே பின்னுக்கு பார்க்க கூடாது தாரமான பரட்ட போறோம் அப்படியே ஜோதான் அம்மா நின்ற இடம் பூமியை தலைக்கீழ ஆலிய ஆலியாக சாப்பிடலாம் ரெண்டு அப்படி பின்னாடி பார்க்க பார்க்கும் போகணும் சொல்லி போட்டி போட்டு மழை அழிக்கிற நேரம் நேரம் பூமியை அது சுபகு சுபகு தான் இல்லையா நெருங்குற மாதிரி இல்லையா மெசேஜ் வருவது கேட்கலாம் மாதிரி உடனே அனுப்பிடுவான் இவர் என்ன பண்றாரு வெளி ஊருக்கு போறான்னு நினைக்கிறேன் போய் ஊருக்கு வந்து பார்த்தா ஒரு திருந்தின சமுதாயம் யூனிஸ் நபி சமுதாயம் தான் என்னென்ன அல்ல சொல்ல என்னமோ அழிக்கிற ஏதாவது காட்டிருப்பான் வானத்துல இருந்தோ ஏதோ அல்ல காட்டிருப்பான் என்னன்னு குருவான் மென்ஷன் பண்ணல எதேண்டு ஆனா அழிக்கிற மாதிரி ஏதோ இவங்க காண்றாங்க உடனே ஆள் யூனிஸ் நபி சொன்னதை நாம ஏத்துக்கொடுறேன் நம்மள மன்னிச்சிரு என்று அந்த சமுதாயம் கேட்குது அல்ல என்ன பண்றோம் நபி துவா கேட்டுட்டாரு அவரு துவாவை ரிஜெக்ட் பண்றதா அவருக்கு சொல்லிட்டோமே இல்ல கேட்டு இவன் நேத்து வரைக்கும் எதிரி அந்த அடுத்த நிமிஷம் வரைக்கும் எதிரி உடனே நபிதுவா ரிஜெக்ட் அல்ல என்ன பண்றான்டா அந்த சமுதாயத்தை அழிக்க மாட்டேன்றான் இவர் வர்றாரு வந்த என்ன நடக்குது எல்லாரும் சிரிச்சிட்டு நிக்கிறாங்க இவர் என்ன பண்றாரு குருவான் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா மத்த மகாபாரத் ராமாயணம் திருப்பிட்டு மாறி இல்ல மனித உணர்வு உணர்வோடு பேசும் இந்த உலகில ஒரு ஆட்கள் இருக்கிறாங்கன்னா இங்க பள்ளிவாசல் நிர்வாகிகள் மௌலியமார்கள் இருந்தா அவங்க என்ன உணர்வோடு இருக்கிறாங்களோ அதெல்லாம் வெளி மக்களுக்கு சொல்ல மாட்டோம் அந்த உணர்வுகள் சில மறைப்போம் என் ஃப்ரெண்ட் உணர்வை நான் மறைச்சிருவேன் அல்ல அப்படி இல்லை ஒரு நபி இப்படி நினைப்பாரான்னு நீங்க சிந்திச்சு பாருங்க அவர் என்ன நினைக்கிறாரண்டா சமுதாயத்தை வந்து பாக்குறாரு வந்து பார்த்த உடனேயே அழிக்கல இவர் என்ன பண்றாரு அல்லாவோட கோவிக்கிறாரு நான் சொல்லல அவருக்கு வந்து அல்ல குருவான் அடிக்கடி என்ன சொல்லுவான் தெரியுமா மீனுக்குரியவரே மீன் வயிற்றுல விழுந்தவரு யூனுஸ் என்ற பேரு கூட குருவான்ல இருக்கிறா மீனு குறியவர் இருக்கேன் நீங்க தேடி பாருங்க

அவர் மீது நாங்கள் சக்தி பெற மாட்டோம் நினைக்கிறார் யூனு சென்று நினைக்கிறார் அவர் மீது சக்தி பெற மாட்டோம் என்ன சமுதாயத்தை அழிக்கல அந்த சமுதாயத்தை அழிக்க அவர் நினைக்கிற இவங்களை கேட்டு என்ன அல்ல ஏன் அழிக்க போறான் எப்படி அல்ல என்னையே அழிப்பான் இவ்வளவு பேர் அழிக்கல எனக்கு இவ்வளவு அட்டாக் பண்ணாங்களே இல்லையா அவருக்கு தெரியாது ஏன் அழிக்கல என்று மெசேஜ் இது நான் குருவானாயிட்டு சொல்றேன் விரட்டி பாருங்க மீனுக்குரியவரே அல்ல எந்த அளவு கோபப்படுறான்டா எங்களோட கோபப்பட்டு போறாரு அவரு இவ்வளவு கொடுத்து எங்களோட கோப்படுறாரு நபிகள் நாயகம் செல்லி செலுத்துக்கு ஒரு இடத்துல சொல்றான் கசாஹிபில் ஊத் ரசூல்லா பொறுமையை சொல்லி கொடுக்கணும் எப்படி சொல்லி கொடுக்கலாண்டா அந்த மீனுக்குள்ள ஒரு ஆள் போனா பாருங்க அவர் மாதிரி ஆகாதீங்க பொறுமையா இருங்க நபி இவனுஷ மாதிரி ஆகாதீங்கன்னு சொல்லாம நபி அல்லாவுடைய நபி இந்த மீனுக்குள்ள ஒருத்தன் பூந்தாரு அவர் மாதிரி ஆகக்கூடாது பொறுமையாக இருங்க நல்லா சொல்றான் என்ன நடக்குது மீன் வைத்துக்குள்ள போய் உழுவுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்றான் கோபப்பட்டு போறாரு போனா கலைய ஓரம் ஊரு போல அதெல்லாம் பெருசு விலாவரியா குருவான்னு சொல்லல சில தேவையற்ற விஷயங்களை குருவான்னு சொல்லாது அந்த ஊர்ல வந்து கலையை ஓரமாக ஒரு கப்பல் நிக்குது நீண்ட இவர் என்ன பண்றா அல்லாஹோட கோவிச்சிட்டு போய் கப்பலுக்குள்ள ஏற பாக்குறாரு இ சாபக்கைல ஃபுல் கில் மஷ்ரூன் நிரப்பப்பட்ட கப்பலில் அவர் ஓடி ஓடிகிறார் யூனுஸ் நபி என்ன பண்றாரு கப்பல் இது கீ இந்த இந்த எல்லாம் விட்டுட்டு ஓடிருவோம் வேற ஊருக்கு நபின்னு தெரியல ஒண்ணு வேணாம் இப்படி அவர் நினைக்கிறாரு அவர் கப்பலில் ஓடி ஒழுகிறார் நம்மளோடு கோபப்படுகிறார் சக்தி பெற மாட்டேன் நினைக்கிறார் உற்றுவோமா நாங்க உற்றுவோமா அவர என்ன பண்ணினோம் ஓடி ஒழுகிற நேரம் நான் நினைக்கிறேன் அதுக்கு அங்கால விழாவை குருவாள் இல்ல ஓடி ஒழுகிறார் என்ன அர்த்தம் அதான் இந்த பஸ்ல எல்லாம் பத்து பேர் ஏறினா அதுக்கு முடிச்சு பஸ் பில் ஆயிட்டா ஏறாதப்பா இதுக்கு முடிச்சு ஏறாதன்னு சொல்லுவாங்களா அத மாதிரி கப்பலுக்குள்ள ஏறவான்னு சொல்லிருப்பாங்க போல இவங்க தாண்டி புடிச்சு ஏறி இருப்பாரு இவரு இவரோட பத்து பேர் ஏறி இருப்பாங்க போல

கப்பல் ஓட்டையிறது போல இருக்குது அந்த காலத்து கப்பல் எல்லாம் அப்படி இருக்கும் என்ன பண்றாங்க யாரும் வெளியே போகலாம்னு சொல்றான் போல உடனே சொல்றாங்க நாலு பேர் வா கடைசி ஏன் அஞ்சு பேர் எடுத்து சீட்டு போடுறாங்க பேர் சொல்ல யாரு சீட்டு போட்டு குளுக்கி யவன் பேர் வருவோ அவரை தூக்கி வீசுவோம் அல்லாஹ் திருமதியில சொல்றான் ஃபஸ் அவர்கள் சீட்டு போட்டார்கள் ஃபக்கான மினல் முதலின் யூனுஸ் பின் என்ற பேர் அங்கே வந்துவிட்டது அவர் தூத்து விட்டார் எங்களோடு கோவித்துட்டு யூனுஷம் எங்கே போக போறீர்கள் எங்களோடு கோவிக்கிறீர்களா அவர் பேர் அங்கே வந்தது அவரை தூக்கி வீசினார்கள் சொல்ச்சக்கமுல் ஹூத் ஒவ்வொ முகீம் அவர் இழிஞ்ச நிலமையில நபி இல்லாத நிலமையில மீன் அவரை விழுங்கியது இப்போ என்ன பண்ணினாரு எவ்வளோ கு கோபம் இருக்கும் இப்போ பாருங்க அல்லாட ரஹ்மான் அவர் ரஹமான் அவன் தெளிவுப்படுத்துறான் இவன் சிவ்ளவு எங்களுக்கு செய்கிறார் மீன் வைத்துக்குள்ள போன உடனே இருட்டாயிட்டு இப்ப அவர் என்ன பண்றாரு லவ்லா லா காண உ கான மீனல் முசஃபிகீனு எங்க லப்பி சஃபி பத்து அவர் எங்களை துதிக்காமல் இருந்திருந்தால் எங்களுக்கு அவர் எங்களோட பிரார்த்தனை செய்யாமல் இருந்திருந்தால் மறுமை வரைக்கும் மீனுக்கு உசுரு கொடுத்து அதுக்குள்ள இருக்கிற அவருக்கும் உசுரு கொடுத்து மறுமை வரைக்கும் அவரை வச்சிருப்போம் எங்களை அழைத்தார் பனா தாபில் உமாத் இருட்டில இருந்து கொண்டு எங்களை அழைத்தார் ரப்பி

அதுக்கு பக்கத்தில் ஒரு செடியை வளர விட்டோம் அவருடைய நோயை சுகமாக்கிறோம் மீண்டும் அவரை அல்பமியத்தை நாம் எசிதோன் ஒரு லட்சம் பேர் அல்லது அதுக்கு கூடையான மக்களுக்கு அவரை நபியாக நாங்கள் அனுப்பினோம் என்று சொல்றோம் அன்பு சவர்கள் இவர் ரஹ்மான் எப்படியெல்லாம் எல்லாம் அல்லாவோட கோபப்பட்ட ஒரு அடியார் அல்ல ஏது சொல்றான் ஏன் நபியா இருந்தாலும் அவருக்கும் வர்ற இமோஷன் வரும் கோபப்படுவாரு ஃபீலிங்ஸ் எல்லாம் வரும் அதெல்லாம் அந்த மாதிரி வரும் என்னட்ட கேட்டான்னு அங்கீகரிப்பேன் என்னட்ட கேட்டா மன்னிப்பேன்

எப்படி கேட்கணுமா அல்ல ஒரு முறை சொல்லி தர வஸ்கு ரப்புக்கு ஃபீ நஃப்ஸிக மனசால சொல்லு வாயால சொல்லாத அல்லாஹ் எப்படி கேட்கணுமா அத ஒரு மெட்டரல்ல சொல்லி தரான் ஏழாவது அத்தியாயம் 185ல அல்லாஹ் சொல்றான் வஸ்கு ரப்புக்கு ஃபீ நஃப்ஸிக தலர்வ வஹீஃபா வதுனல் மினல் ஜஹரி வதுனல் மினல் ஜஹரி பில் கௌல் கத்தி சொல்லிராதீங்க கத்தி அல்லாஹ் கூப்பிடாதீங்க மனசினால சொல்லுங்க சாதாரண நிறைய பேர் பாத்திருப்போம் மந்திரியலாம் வருவான் வாயால நிறைய சொல்லுவான் ரோட்டை போட்டு தருவோம் அதை போடுவோம் இதை போடுவோம் அவன் மனசு சொல்லாது ஒரு சில வாயால பேச மாட்டான் மனசால முடிவு செஞ்சிருவான் அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்போம் சொல்லாமலே சில விஷயம் நடக்கும் அல்லா எது வேணுமா வாயால சொல்றது தேவையில்லையா மனசால சொல்லணுமா அது தெளிவாவே சொல்றான்ல ஒரு தூணல் ஜகுருமினல் கவுல் அப்படி கத்தி சொல்லிடாரு கத்தி கேட்காது தனிமையா கேளு மனசால கேளு குருவான தெளிவா வருகுதோ அதுக்கு நேர் மத்தவங்க செய்யறாங்க இந்த உப்புல்லா உள்ள ஏமத்த மத்த ஆட்கள்லாம் அல்லாஹ் எதை சொல்றானோ சுபா எனக்கு விலங்கல்ல இந்த ஆயுத்த உங்களுக்கு புரியலான்டு அருராபு சூரம் ஓதலன்னு புரியல உன்னோ தெளிவா சொல்றான் அல்லாஹ் கத்தி கேட்காத பாண்டு இன்னும் தெளிவா சொல்ல போனா எது அல்லாஹ் எப்படி சொல்றானோ அதுக்கு நேரு முடன் அல்லாஹ் சொல்றான் வசூல் ல சீன உலகி உல ஃபியாஸ்மாயி ச எதுச உனமா காணு யாமல் பேரு பண்புகளோட கூப்பிடுங்க அந்த பேரையும் பண்பையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வேறு விதமா அல்லாஹ் அகேன்னு மாத்தி ஊன்னு சொல்லி கூப்டேடு வை மர்முயில உன்னை புடிபடு தெளிவான வசனம் அப்படி இருக்க அல்லாஹ் மாத்தி கூப்பிடுறான் அகேன்னு கூபுறா ஊன்னு கூபுறா அது மாதிரி தான் கத்தி கூபுறான் அல்லாஹ் என்ன சொல்றான் இல்ல மனசார சொல்லுப்பா மனசார கேளு உனக்கு தரறதுக்கு நான் தயாரா நிக்கிறேன் பில் குதுவி வல் ஆசாலி மார்னிங்ல கூபுடு நைட்ல கூபுடு பகல்ல கூபுடு ஏரானே உனக்கு தர்றேன் நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லும் சொல்றாங்க ஒரு அடியா அல்லாட்டு கேட்கிற நேரம் அந்த அடியானுக்கு குடுக்காம இருக்க எல்லாம் வைக்கப்படுறான கேட்கிறா குடுக்காம இருப்பனா நீ எப்படி கேட்கணுமா பொறுமையோட கேட்கணுமா அடக்கத்தோட கேட்கணுமா அவங்க அமைதியா கேட்கணுமா அல்லாட்ட நிறைய நேரம் கேட்கணுமா அழுங்கு கேட்கணுமா இப்படி எல்லாம் கேட்கிற நேரம் உங்கள் கண்ணு முன்னாடி துவாங்கி அங்கீகரிக்கப்படும் நீங்க புகாரில் போய் பாபு ஜுமா ஜும்மாவுடைய பாடம் என்று சொல்லி அதுல ஒரு பாடம் இருக்குது அந்த பாடத்துல ஒரு அதிசயமான ஒரு அதிசு வரும் அதாவது நபிகள் நாயகம் அசாபத் நாச மக்களுக்கு ஒரு முசிபத்தான ஒரு காலப்பகுதி வருது முசிபத் பஞ்சம் ஒரு பஞ்சமா ஒரு காலம் மக்களுக்கு வருது ரொம்ப கஷ்டமான ஒரு காலம் அந்த நேரத்துல நபிகள் நாயகம் செல்லா உலக செல்லம் அவர்கள் ஜும்மாவுக்கு வர்றாங்க ஜும்மாவுல வந்து ரசூல்லா பேசிட்டு இருக்கிற நேரம் அந்த காலத்துல ஜும்மாவும் நீங்க புரியணும் பேசிட்டே இருக்கும்போது ஒரு ஆள் இருந்து பேசுவார் பேசிட்டே நிற்கிற நேரம் கேள்வி கேட்பாங்க ஜும்மால கன்வெஸ்டேஷன் நடக்கும் ஜும்மால இப்படி நிறைய நடக்கும் இங்கே நாங்க நடத்துற ஜும்மா மாதிரி இல்லை நபிகள் லாமிசல்லேயும் நடந்து வருவாங்க அப்படின்னு நிம்பர்ல இருந்து இறங்கி வந்து அவர் பிள்ளைய தூக்கி நிற்கிறாங்க ஏன்னா ஜும்மால நிறைய விஷயம் நடக்கும் என்ன நடக்குதா பக்கா பக்கா ம ஆகுராபியுன் காம ஒரு கிராமபுறத்துல இருந்து வந்த ஆள்கள் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மெனசு பத்தாது ஆனா அல்லாஹ் வந்து பாதுகாக்கணும்னு நல்ல ஆளுக்கு போல அகராபிகள் என்று வந்தாலே கொஞ்சம் அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாது பள்ளியிலாம் சிறுநீர் கழிச்சவங்க அது மாதிரி முஸ்லீம் ஒரு ஆள் இஸ்லாத்தி ஏத்துக்கொண்ட ஒரு ஆள் எழும்புறாரு எழும்பி என்ன சொல்றாரு நபிகள் நாயம் சொல்றாங்க அல்லாவுடைய தூதரே அலக்கல் சொத்து எல்லாம் அழிஞ்சு போச்சு யாரு சூழல்லாம் எங்க சொத்து செல்வங்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு யாரு சொல்லலாம் எங்க செல்வங்கள் எங்க புள்ளி குட்டிகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க விளங்குதா அவங்களுக்கு வந்து சல்லி இல்லாம இருக்கிறாங்க இப்போ வந்து நீங்க வந்து அந்த அளவு அருமையா இருக்குது அந்த அளவு வெயில இருக்குது நீங்க வந்து இதுவாக இல்லைனா எங்களுக்கான அல்லாட்டு துவா கேளுங்க அல்லாட்ட கொஞ்சம் கேட்டுருங்களே யார சொல்லல நபிகள் நாயகம் செல்லல்லா அலை செல்லம் அவர்கள் மின்பரில் இருக்கிறாங்க மின்பரில் இருந்து கொண்டே வரப்பா எதை அவர் கைகளை உயர்த்துறார்கள் அல்லாஹ்வுடைய தூது உயர்த்திர நேரம் அனஸ்பின் மாலிக் இந்த ரிவாயத்தை எப்படி சொல்றாங்க தெரியுமா வல்லாஹி வல்லசி நஃப்சீ பியதி என் உயிர் யார் கையில இருக்கின்றதோ அவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன் நான் கண்களால் கண்டேன் பெருமானர் கைகளை தூக்குற நேரம் அந்த வானத்தில் மாணர் ஆபிசமா வானத்தில் வந்து எந்த கார்மேகங்களை நாங்க பார்க்கல மழைக்கு எந்த அடையாளத்தை நாங்க பார்க்கல பெருமாறு செல்லலாலை செல்லும் அல்லாஹ் என்று கேட்கிற நேரம் அந்த அந்த காமவாசி சொன்ன உடனேயே கேட்கிறாங்க நான் கண்களால் பார்க்கிறேன் பெருமாளுடைய கைகள் மேலே ஓங்குது அல்லாவுடைய தூருடைய கை கீழே வருவதற்கு முன்னாடி மழை கொட்டும் ஒன்று கொட்டுகிறது நாங்களால் கண்களால் ஏன் அவர் சத்தியம் பண்றாரு தெரியுமா நம்புவான் நம்ப மாட்டேன் இருந்த நான் என் உயிர் யார் கையில் இருக்கிறதோ அவன் மீது ஆறிட்டு சொல்கிறேன் வானங்களை பார்க்கிறேன் மேகங்கள் நொண்டு சேர்ந்து மழை பொழிகிறது எந்த அளவுக்கு இந்த பெருமானார் கையை கீழே எடுப்பதற்கு முன்னாடி மழை கொட்டோ கொட்டி கொட்டிது நான் பெருமானாருடைய லிஹையாவை தாடி பார்க்கிறேன் அந்த மின்பரில் இருந்து தண்ணீர் வடிந்து ரசூல்லா தாடியிலிருந்து தண்ணீர் குட்டுகிறது அந்த அளவுக்கு மழை பெய்ந்தது அடுத்த நாளும் மழை பெய்ந்தது அதுக்கு அடுத்த நாளும் மழை பெய்தது அடுத்து ஜும்மா வரையிலும் மழை பெய்தது அதே மாதிரி ஜும்மாவுக்கு நாங்கள் வந்தோம் அதே அரபி வந்து காட்டு அரபி வந்திருந்த காமவாசி வந்து கேட்டார் யார சூழல்லா காம அரபியும் மீண்டும் எழுந்து கேட்டார் யார சூழல்லா என்ன கேட்டார் அதாவது ரிவாயத்தில் எப்படி வருவது அந்த அந்த கிராமவாசி அல்லது இன்னொருவர் என்ற ஒரு ரிவாயத்தில் வருவது அவரை மாதிரி ஒரு ஆளுன்னு வருது வந்த உடனே எலும்பி கேட்கிறாங்க யார சூழல்லா மழை பெய்யுது யார சூழல்லா சொத்து செல்வம் எல்லாம் அணிஞ்சு போச்சு வரக்கல்மா எங்க சொல் செல்வம் எல்லாம் மூழ்குது யார சூழல்லா நாங்க கெட்டிய பில்டிங் எல்லாம் அதாவது அவங்க கெட்டிருப்பாங்களா இல்லையா அதெல்லாம் வந்து என்ன பண்ணுது எல்லாம் வந்து ஒடையிற மாதிரி இருக்குது இந்த மலையை நீ பாட்டு சொல்லி அல்லாட்ட கேளுங்களேன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க வரஃப பைதி ரசூலுல்லாஹ் மீண்டும் எதை அவர்கள் கரங்களை ஏத்துறாங்க அல்லாஹ் கிட்ட அல்லாஹ் அல்லாஹ் ஹவாலைனா வலா இலைனா என்ன சொல்றாங்க யாருலாம் இந்த மலையை நம்ம வேற ஒரு இடத்துக்கு திருத்திடுப்பயா அல்லாஹ் மலையை நிப்பாட்டுன்னு கேட்கல இந்த மலை இன்னொரு இடத்துக்கு திருப்பிறியா அல்லாஹ் இது மூலமா நமக்கு நஷ்டத்தை தندறாதயா அல்லாஹ் அவர் சொல்லுகிறார் மலையை நிற்பதை நாங்கள் பார்க்கிறோம் அந்த மலையுடைய கதையை எப்படி எல்லாம் மக்கள் ஓடையில நாங்கள் பார்க்கிறோம் இந்த மலையின் மதியனா வந்து ஒரு தாழ்ந்த பூமியா மாறிட்டு அவ்வளவு பெரிய மலை மதீனா பள்ளமா மாறிட்டு அவ்வளோ மலை எடுக்குது அந்த குணு குணா அந்த கணுவ அந்த ஓடையில தண்ணி வந்து ஒரு மாசமா சாகுறன் ஒரு மாசமா ஓடிச்சு வர்ற மக்கள் எல்லாம் வெளியூர்ல இருந்து வந்தா அந்த மலையை பத்தி தான் எங்களிடம் பேசினார்கள் அந்த அதிசய மலையை தான் பேசினார்கள் நான் கேட்கிறேன் தோழர்களே ரசூல்ல எப்படி வெப்பனை யூஸ் பண்ணினாங்க என்ன மாதிரி யூஸ் பண்ணாங்க இந்த அளவுக்கு கடுமையான ஒரு நாள் நம்ம ஒன்றாட எவ்வளவு கஷ்டப்பட்டு கழிக்கிறோம் அல்லாவுடைய தூதர்ட்டு ஒரு ஆள் ஏற நேரம் உடனே கண்ணு முன்னாடி துவாக்கு அங்கீகரிக்கப்பட்டதை அவங்க பார்க்கறாங்க இதுதான் அல்லாவுடைய செட்டப் பதிர்காலத்துல கூட ரசூலை என்ன செஞ்சாங்க அப்போ பக்கம் சித்தி கேட்டாங்க யாரும் சொல்லி நம்பிதானே அந்த வார்த்தை சொல்ற அளவுக்கு ரசூ கேட்கிறாங்க ரசூல் துண்டு போட்டு துண்டு கீழே உழுவுது கை இப்படி தூக்கிற நேரம் துண்டு உழுவுது எந்த அளவுக்கு கையை தூக்கணும் சிலர்கள் சொல்றாங்க கையை தூக்க தேவைகள் சலபிகள் மாறி ஆட்கள் அதுக்கு எந்த நேரடி ஆதாரம் இல்லைன்றாங்க அதுக்கு நிறைய ஆதாரம் இருக்குது எத்துணைய ஆதிஸ்கள இருக்குது ரசூல்லாவுடைய அக்குள் வெல்ல இந்த அக்குள் வெல்ல விளங்குற அளவுக்கு கை தூக்குவாங்களா

இப்னு மசூத் நான் நினைக்க ரிவாயத்து பண்றாரு அல்லாவுடைய தூதருடைய முகம் வெண்மையாச்சு மின்னுங்கிச்சு அதோ ஜிப்ரில் இறங்குறார் நான் பார்க்கிறேன் வானவர்கள் இறங்குவதை எல்லாம் நான் பார்க்கிறேன் என்று சூழல சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் அப்புறம் துவா விடுறாங்க அதுக்கு பிறகு பதில் களத்தை காட்டு ரசூல சொல்றாங்க இப்னு மசூத் இளைவன் பதிகிறாங்க அல்லாவுடைய தூதருக்கு என்ன சொன்னார்கள் இந்த இடத்துல உத்துபா இந்த இடத்துல செய்பா இந்த இடத்துல அபூஜில் பெருமானர் சொன்ன இடத்தை எல்லாம் பார்த்தேன்